Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது தடுக்கிறாரு. ஸோ இதனால சொல்லி பார்க்கலாம். ஆறு மாஜிக்கள் போய் வந்து எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்துறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி கூட்டிகிட்டு போகல, அவர் முக்கியமான ஒரு நபர், சீனியர் இருந்தாலுமே அவர் போனால் கெடுத்து விட்டுருவான்ற மாதிரி ஒரு அந்த ஆறு பேர் நினைச்சால விட்டுட்டு போயிட்டாங்க. முக்கிய காரணம் C.V. சண்முகம் பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி வேணான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. K.P. முனுசாமி எதனால ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது தடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துணை பொதுச்செயலாளர் இருக்காரு, துணை பொதுச்செயலாளர் பதவி பயிர் போயிடும்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, ஒன்றிணைந்த அதிமுக உருவாச்சுன்னா கண்டிப்பா ஓபிஎஸும் கட்சியை விட்டு வெளியேற்ற பார்ப்பாரு. C.V. சண்முகம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவி எல்லாருமே K.P. முனுசாமி மேல ஒரு கடு கடுப்பாவே இருக்காங்க. கிருஷ்ணகிரியில பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் மிகப்பெரிய லெவலில் கடுப்புல இருக்காங்க. அதே மாதிரி திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுல வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து ஒரு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் பொருளாளர் பதவி இருக்கு, அவருக்கும் பறிப்பேறும். அதே மாதிரி உதயகுமாருக்கும் அப்படிதான். ஆனா K.P. முனுசாமி மேல தான் ஏகப்பட்ட கடுப்பு. K.P. முனுசாமி மேல தான் பாத்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறத சிக்கல். இப்போ ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா தெரியும் அவரோட மூவ் எங்கெங்க போற, தர்ம தப்ப பாத்தீங்கன்னா கிட்டே வந்தாரு ஓபிஎஸ் கூட எங்கெங்க அடுத்தடுத்து போவார்னு சொல்லிட்டு K.P. முனுசாமி நல்லாவே தெரியும். ஸோ அந்த இடத்துல லாக் பண்ண சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னதே வந்து K.P. முனுசாமி தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துரோகினே சொல்லலாம். K.P. முனுசாமி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணியிருக்காரு. அட்ரஸே இல்லாம சுத்திட்டு இருந்த K.P. முனுசாமிக்கு தர்ம யுத்தம் மூலமா ஓபிஎஸ் அட்ரஸ் கொடுத்தாரு. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா விசுவாசமா இருக்கான்னு சொல்லவே முடியாது. எடப்பாடியோட பதவிக்கு கூட குறி வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டேவே இருக்கலான்றாங்க. கட்சியே விளங்காம போனதுக்கு பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி ஒரு காரணம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்களை நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் கலந்து ஆலோசிக்கணும்னா K.P. முனுசாமியை தவிர்த்துறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. பின்னணியில் பார்த்தீங்கன்னா C.V. சண்முகம் தான் இது நான் கட்சி நலன் காட்டி தான் அவரை தவிக்கிறோன்ற மாதிரி அவர் ஆலோசனை கூப்பிட்டோம்னா கட்சி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் முன்னேறாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறானா. ஸோ இப்போ K.P. முனுசாமியால ஏகப்பட்ட கடுப்புகள் இருக்கு. K.P. முனுசாமி அம்மா இருந்த காலகட்டத்தில் முப்பது பர்சன்ட் கமிஷன் முனுசாமின்னு அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டினாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் இணைஞ்சா கூட பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா கட்சியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை தான் கே சி பழனிசாமியும் சொல்லியிருந்தாரு. K.P. முனுசாமி இல்லாம இருந்தா கட்சி நல்லா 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 இருக்குன்ற மாதிரி. ஸோ கே சி பழனிசாமி சொல்றதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த K.P. முனுசாமியில தான் கட்சி ஒன்றிணையாடுறதுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வந்து நம்புறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட K.P. முனுசாமி எதுக்கு வந்து பெரிய லெவலில் நடவடிக்கை எடுக்கல, நிர்வாகிகள் ஏகப்பட்ட புகார், ஆனால் துணை பொதுச்செயலாளர் இருக்கான தான் தப்பிக்கிறாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, திமுகவோட ஒரு கூட்டணியில் இருக்காரு. ஒரு கட்சி பதவி வேணும்னாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாதான் அந்த பதவியே கிடைக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா அவரால் தான் மிகப்பெரிய லெவலில் அதிமுக இப்போ ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குதுன்றாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி செக் வைக்கிறதுக்கு நிறைய வழிகளை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சிக்குள்ள வந்தோன்னா பாப்பான்ற ஒரு பேச்சு அடிப்படையாக வந்து இப்போ எல்லா தொண்டரும் பேசப்படும் நிலையில C.V. சண்முகம் அந்த லிஸ்ட்ல சேர்றாரு. கிட்டத்தட்ட நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. K.P. முனுசாமி இருந்தால் கட்சி பெரிய நடத்த முடியாது, ஆலோசனை பார்த்தீங்கன்னா சரியாக பண்ண விட மாட்டார். ஸோ அவரோட நலன் கருதி தான் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து அடமானம் வைக்கிற அளவுக்கு கூட தயங்க மாட்டான்ற மாதிரி வந்து அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காத முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி தான் சொல்லலாம். எடப்பாடியை மட்டும் குறை சொல்லவே முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஆலோசனை சொல்லிட்டு K.P. முனுசாமியை தான் முதல் கட்சி விட்டு நிற்கணுன்ற மாதிரி இப்போ தொண்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.